அதுக்கு கீழே நின்று பிக்கிற காய் கூட இத்த சோடு இருக்கு.
இந்த ஏரியாவில் அப்படி இந்த மரத்துல கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஒரு ஒரு தேங்காய் வந்து ஒரு சொம்பு, 1 லிட்டர் சொம்புல ஃபுல்லாக வந்துடுது.
பெருங்காய் எடுத்துக்காட்டு.
ரொம்ப பெரிய தேங்காய்.
அரிசியமாக பார்ப்பாங்க பாரு.
உன் பேரனை பார்ப்பாங்க.
இவன் எங்க தினேஷ் போயிட்டானா பள்ளிக்கூடத்துக்கு?
இல்லை.
என்ன பள்ளிக்கூடம் பொங்கல் அப்புறமா பள்ளிக்கூடம் வைக்கிறானோ?
நைட்டு அதை எடுத்துகிட்டு போய் இப்படி ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தது தானே அதை தூங்குச்சு நைட்டு.
கத்திரி.
என்னடா அது, இளநியா?
இளநீ.
பா, பெரிய பெரிய காயாக இருக்கே.
ம். எல்லாம் ரவ ரவ காய்ப்பா.
இந்த பொத்தாச்சு கீழே ஒய்வோம். வேறு ஓப்பன் பண்ணோம்னா கீழே சொட்டுது பாரு.
அது இடம் அந்த இது அந்த மேலே இருக்கிறது.
வெடிச்சது. அப்படியே பேத்துட்டு குடிக்க வேண்டியதான், அவ்வளோதான். அந்த
இருக்கா?
ம்.
ஒரிஜினல் இளநீ. ஆ ஆ.
மெயின் ரோட்டில் குடிக்கிறதுனா டூப்ளிகேட் இளநீ. இதெல்லாம் ஒரிஜினல் இளநீ தான்.
ம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
ஏன் அதில் ஒன்றும் இல்லை?
இருக்கு. அடுத்தது ரெண்டாவது இளநீ. இப்போ
ம்.
இதுதான் தோசை. வழுக்கையாக ஒரு இளநீ வெட்டுங்கிறாங்களே, அதான் அந்த வழுக்கை. வழுக்கை இளநீ.
இந்தா.
வாழ்க்கையை விட்டு இந்திரா நீ குடுறா. அப்படின்னு வினோத் இளநீ குடிக்கிறான் பாருங்க. எப்படா இருக்க?
நல்லா இருக்கு.
தோசை.
இங்கே முட்டை சொடி தேங்காய் இருக்கு பாரு. இந்த காயெல்லாம் இருக்கவே இருக்காது எங்கேயுமே.
தேங்காய்ண்ணா இப்படி இருக்கணும். என்ன எத்தனை பெரிய தேங்காய் வாட்டுக்கா? ஆ, இப்போ பெரிய தேங்காய் வேணும்.
ஒரு ஆள் பிடிக்க முடியாத தேங்காய்.
ஆமாம்.